அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவின் வேட்பாளர்கள் பட்டியல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் தமிழகத்தில் நான்கு முனை போட்டியாக நடைபெற உள்ளது. அதிமுகவோடு தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்து கையொப்பம் இட்டது. இதன் தொடர்ச்சியாக தேமுதிகவிற்கு அதிமுக கூட்டணியில் இந்த முறை ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஐந்து இடங்களே ஒதுக்கப்பட்டது. அதன்படியே இந்த முறையும் ஐந்து இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து இடங்களுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை அக்கட்சியினுடைய
தலைவர்
திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று அறிவித்துள்ளார். தேமுதிக இந்த முறை மத்திய சென்னை தொகுதி, திருவள்ளுவர் தனி தொகுதி, கடலூர் தொகுதி, விருதுநகர் தொகுதி மற்றும் தஞ்சாவூர் தொகுதி என ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதாவது வட தமிழகத்தில் இரண்டு தொகுதிகளிலும், மத்திய தமிழகமான நடுநாடான கடலூரில் ஒரு தொகுதியிலும், டெல்டா பகுதியான தஞ்சாவூரிலும், தென் தமிழ்நாட்டில் விருதுநகர் தொகுதியிலும் களம் காண்கின்றது. இதனுடைய அடிப்படையில் திருவள்ளுவர் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய இளைஞரணி செயலாளரான திரு கு நல்லதம்பி முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் போட்டியிட உள்ளார். மத்திய சென்னை தொகுதியில் அக்கட்சியினுடைய மாநில துணை செயலாளரான திரு ப பார்த்தசாரதி முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் போட்டியிட உள்ளார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கடலூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான திரு சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிட உள்ளார். டெல்டா பகுதியான தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சியினுடைய முன்னாள் மாநகர செயலாளரான திரு பி சிவநேசன் அவர்கள் போட்டியிட உள்ளார்.
தஞ்சாவூர்
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிகவினுடைய
எதிர்காலம் என்று அக்கட்சியின் தொண்டர்களால் எண்ணப்படுகின்ற
விஜயகாந்த் பிரேமலதா இவர்களின் மகனான திரு வி விஜயபிரபாகர் பிஏ அவர்கள் போட்டியிட உள்ளார். இந்த ஐந்து தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது தேமுதிகவினுடைய தலைமையகம். தேமுதிக சந்தித்த தேர்தல்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டது. இதில் விருதாச்சலம் தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு விஜயகாந்த் மட்டும் வெற்றி பெற்றிருந்தார். மற்ற இருநூத்தி முப்பத்தோரு தொகுதிகளில் தோல்வியை அடைந்திருந்தது தேமுதிக. இந்த தேர்தலில் மட்டும் எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தேமுதிகவானது முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது. முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் தோல்வியையே தழுவியது. ஆனால் இந்த முறை பத்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து நாற்பத்தோரு தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டது. இதில் இருபத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறை ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது தேமுதிக. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா, தேமுதிக, பாமக,
ஐஜேகே, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி
மற்றும் மதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. இதில் தேமுதிக பதினான்கு இடங்களில் போட்டியிட்டது. பதினான்கு இடங்களிலும் தோல்வியையே தழுவியது. இந்த முறை ஐந்து புள்ளி ஒரு சதவீத வாக்குகளையே தேமுதிக பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி அந்த மக்கள் நல கூட்டணியில் தேமுதிக தலைமை வகித்தது. இந்த கட்சியோடு மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இணைந்திருந்தன. இதில் நூற்றி நான்கு தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டிருந்தது. திரு விஜயகாந்த் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த தேர்தலில் அனைத்து இடங்களிலும் தோல்வியையே தழுவியது தேமுதிக. இந்த முறை இரண்டு புள்ளி நான்கு ஒன்று சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து ஐந்து இடங்களில் தேமுதிக போட்டியிட்டது. இந்த முறையும் ஐந்து இடங்களிலும் தோல்வியையே தழுவியிருந்தது. வாக்கு சதவீதமும் மிக குறைந்த அளவே பெற்றிருந்தது. இதுவே தேமுதிக கடந்து வந்த தேர்தல் பாதையாகும். இந்த முறையும் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. சென்ற முறை தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்ட ஈரோடு மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதிகள் இந்த முறை வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக கடலூர் மற்றும் தஞ்சாவூர் தொகுதி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சென்ற முறை வட சென்னை தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது தேமுதிகவிற்கு. இந்த முறை மத்திய சென்னை தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று திருவள்ளூர் தனி தொகுதியும் இந்த முறை ஒதுக்கப்பட்டுள்ளது.
தேமுதிகவானது தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக இருந்த ஒரு கட்சி. இது தமிழகத்தில் அதிமுக மற்றும் திமுக என்ற இருபெரும் கட்சிகளுக்கு மாற்றாக வளர்ந்து இருபெரும் கட்சிகளையே ஆட்டிப்படைத்து சவால் விட்ட ஒரு கட்சியாக இருந்தது. இவை அனைத்தும் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்த வரையிலும் மட்டுமே. விஜயகாந்தினுடைய இறுதி ஐந்து ஆண்டுகள் அவர் பேசும் ஆற்றலை இழந்தபோது தேமுதிகவினுடைய வீழ்ச்சி தொடங்கிவிட்டது.
இந்த தேர்தல் என்பது தேமுதிகவிற்கு வாழ்வா சாவா என்ற போட்டி என்றே கூட கூறலாம். தேமுதிக இந்த முறை வெற்றி பெற்று தங்களது இருப்பை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதே தேமுதிகவினுடைய தொண்டர்களின் விருப்பமாக இருந்து வருகிறது. எனவே தாங்கள் பெற்றுள்ள ஐந்து தொகுதிகளிலும் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளதாக அக்கட்சியினுடைய தலைவரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நன்றி.